பிரைஸ் the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் இரங்குகிற கர்த்தர் என்ற தலைப்பில் நம்ம தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் இரங்குகிறவராக இருக்கிறார். நேற்று நேரத்தில் நித்திய கிருபையுடன் இரங்குவார் என்று தியானிச்சோம். இந்த நாளிலும் சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். நம் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா, ஒரு தகப்பன், உலக பிரகாரமான ஒரு தகப்பனே தன் பிள்ளைக்கு இரங்குகிறது போல, அவன் என்னதான் தவறு செஞ்சாலும் சில நேரங்களில் தன் பிள்ளைக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவருடைய வாழ்க்கையில அவர் இரங்குகிறவராக இருக்கிறார். நம்ம தொடர்ந்து இதிலே 17ஆம் வசனத்தை வாசிக்கணும்னா, கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும். அப்படி பயப்படுடைய வாழ்க்கையில அவங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அவருடைய நீதி என்றென்றைக்கும் உள்ளது என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தவருடைய வாழ்க்கையில அவர் நன்மைகளை செய்கிறார். அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலத்தை கர்த்தர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அவன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். சங்கீதம் 111ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை வாசித்தனா, தமக்கு பயந்தவர்களுக்கு அவர் ஆகாரம் கொடுக்கிறவராக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை வாசித்து பார்த்தோன்னா, தேவனை நோக்கி முறையிடப்படும் போது, அவருக்கு பயந்து மோசே தேவனை நோக்கி கெஞ்சப்படும் போது அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் ஆகாரத்தை கொடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். வேதத்துல யாத்திராகமத்தின் புஸ்தகத்துல வாசிக்கப்படும் போது மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவருடைய குடும்பங்களை செழிக்கும்படியா தழைக்கும்படியா கர்த்தர் உதவி செய்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை நோக்கி நாம் பயந்து நாம் வாழ்வோம் என்று சொன்னால், ஒரு தகப்பன் இறங்குறது போல நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் இறங்குகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 145ஆம் சங்கீதம் 19ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, அவர் தமக்கு பயந்தவருடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. யாரெல்லாம் பயப்படுறாங்களோ அவருடைய விருப்பத்தின்படி ஆண்டவர் செய்கிறவராக இருக்கிறார். நமக்கு இறங்கி நமக்கு ரட்சிக்கிறவராய், அதில் விடுதலை கொடுக்கிறவராய், அதில் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறவராய், நம்மளுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறவராய், நமக்கு செழிப்பை கொடுக்கிறவராய் இருக்கிறார். நமக்கு இறங்குகிற கர்த்தர் அவர் தகப்பன், இந்த உலக பிரகாரமான தகப்பனை இறங்கி எப்படிப்பட்ட நன்மைகளை செய்வாரோ அதை காட்டிலும் மேலான தகப்பன், இதுவரைக்கும் நம்மளை ஒரு தகப்பனை போல சுமந்து கொண்டு வந்த தேவன் இந்த நாளில் நம்மை பார்த்து சொல்கிறார், அவர் ஒரு தகப்பனை போல இறங்குகிறவர். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு அவர் இறங்குகிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இம்மட்டும் இறங்கி பயந்து நம்முடைய வாழ்க்கையை நடக்கணும் என்று சொன்னார், இன்னும் மேன்மையான காரியங்களை, ஆசீர்வாதமான காரியங்களை கர்த்தர் நமக்கு செய்ய அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய கூப்பிடுதலை கேட்கிறார், நம்ம விருப்பத்தை பார்க்கிறார், நம்மை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். ஆமென்.